அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி. நண்டு கிரேவி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், நான் ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன் நான். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய், நாலு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி. நான் சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா ஒரு பத்து வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் பாதி ஆட் பண்ணியிருக்கேன், ஆஃப் வெங்காயம். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போட்டும், இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் போட்டும். இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயில் நல்லா வதக்கலாம். இந்த பச்சை வாடைலாம் போகணும். அதனால் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் வ வதக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் நம்ம நண்டு எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா நண்டு ஒரு கிலோ எடுத்திருக்கேன்.
அது எல்லாத்தையும் எல்லாம் ஈவனாக மசாலா படவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நண்டு செய்யும்போது மட்டும் நல்லா பெரிய பாத்திரத்தில் செய்யுங்க. நான் பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதி வரும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கிரேவி மாதிரி வந்துடும். அவ்வளோதான், சுவையான நண்டு கிரேவி ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.